والصلاة والسلام على سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
والضحى
والضحى
والليل إذا سجى
والليل إذا سجى
ما ودعك ربك وما قلى
ما ودعك ربك وما قلى
وللآخرة خير لك من الأولى
وللآخرة خير لك من الأولى
ولسوف يعطيك ربك فترضى.
ولسوف يعطيك ربك فترضى.
ألم يجدك يتيما فآوى
ألم يجدك يتيما فآوى
ووجدك ضالا فهدى
ووجدك ضالا فهدى
ووجدك عائلا فأغنى.
ووجدك عائلا فأغنى.
فأما اليتيم فلا تقهر
فأما اليتيم فلا تقهر
وأما السائل فلا تنهر
وأما السائل فلا تنهر.
وأما بنعمة ربك فحدث.
وأما بنعمة ربك فحدث.
بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
والضحى والليل إذا سجى ودعك ربك وما وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى.
والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى.
يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل تنهر وأما بنعمة ربك فحدث.
فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث.
இந்த சூரத்து துஹாவை பொறுத்தவரையில இது வந்து மக்காவில் இறங்கிய ஒரு சூரா. அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஹி ஆரம்ப காலம், அதுல இறங்கிய ஒரு சூரா தான் இந்த சூரத்து துஹாவா இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிரா குகையில வச்சு என்ன இறங்குது? சூரத்துல் அலக் இக்ரா சூராவுடைய 5 வசனங்கள் இறங்குது. அதுக்கு பின்னால வந்து சூரத்துல் முத்தஸ்ஸிர் அந்த சூரா இறங்குது. அதுக்கு பின்னால சில காலம் நபி அவருக்கு என்ன வரல, வஹி வராம அப்படி கொஞ்சம் காலம் இந்த ஒரு பத்திரத்துடைய காலம், இந்த ஒரு இடைப்பட்ட காலம் உண்டாகுது. அந்த காலத்தை நபி அவர்களுக்கு என்ன வரல, வஹி இறங்கல்ல.
அதே நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கவலையில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நோய் வருது. அந்த நோயில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இரவு அல்லது 2 நாள் வந்து அப்படியே படுத்த படுக்கையில இருந்தாங்க. அப்ப அந்த நேரத்துல நாங்க சூரத்து தப்பத் யதா அபூ லஹப்ல பார்த்தோம். அந்த அபூ லஹபுடைய மனைவி அவள் வந்து என்ன சொல்றா, ஓண்ட இறைவன் வந்து உன்னை விட்டுட்டாரு, இறைவன் சொல்லல, உன்னோட ஷைத்தான் வந்து உன்னைய விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு, உன்னைய ஒதுக்கி விட்டாருன்னு சொல்லி அவ சொல்லிட்டு போறா. அந்த நேரத்துல நபி அவர்களுக்கு சரியான கவலையாயிருக்கு. அந்த நேரத்துல தான் என்ன இறங்குது, இந்த சூரத்துல் லுஹா, இந்த சூரா இறங்குறதாக சரியான ரிவாயத்துல வருகின்றது. இந்த சூறால நான் பார்க்கிறோம் வத்துஹா, லுஹாவின் மீது சத்தியமாக. லுஹான்றது என்ன நேரம்? பொதுவாக சூரியன் வந்து இப்ப சுப தொழுதுட்டு நாங்க சூரியன் வந்து என்ன செய்யும், ஒரு ஈட்டி அம்பு அளவு வந்து உயரும். துஹா தொழுகை நாங்க பார்த்துருக்கோம் தானே. அந்த நேரத்திலிருந்து சூரியன் வந்து நடுவில் இருந்து அப்படி சாயும் வரையில் எல்லா நேரமும் வந்து துஹாவுடைய நேரம். அல்லாஹ் தஆலா இந்த துஹாவுடைய நேரத்தை சத்தியம் பண்ணி சொல்கிறான். துஹா பொழுதின், துஹாவுடைய நேரத்தின் மீது சத்தியமாக. அப்ப துஹாவுடைய நேரத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் மனுஷருக்கு முக்கியமான ஒரு நேரம் அப்படிதானே. காலை பொழுது வந்து மனுஷர் வந்து அவங்களோட அதிகமான வேலை நடக்கிற நேரம். அதே மாதிரி ஒரு மனிதன் வந்து தொழில் செய்கிற நேரம், சம்பாதிக்கிற நேரம், அவரோட முக்கியமான ஒரு நேரம் தான் இந்த துஹாவுடைய நேரமாக இருக்கின்றது. இந்த நேரத்தை அல்லாஹ் தாலா சத்தியம் பண்ணி சொல்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். வத்துஹா வல்லைலி இதா சஜா, அதே போன்று இரவின் மீது சத்தியமாக இதா சஜா, அந்த இரவு வந்து சூழ்ந்து கொண்டால். அப்ப அல்லாஹ் ரெண்ட வந்து சொல்றான், ஒன்று பகல் பொழுது, அடுத்தது வந்து இரவு பொழுது. இத வந்து ரெண்டையும் அல்லாஹ் தாலா சொல்றதன் மூலமா அல்லாஹ் வந்து இந்த ரெண்டையும் கொண்டு வர்றதுக்கு சக்தியுடையவன். ஒரு பகல் வந்து மறு திருப்பி இரவு வாரதுன்றது வந்து அல்லாஹ்வுடைய சக்திக்கு உட்பட்ட ஒரு விடயமாக இருக்குது. அதே மாதிரி இந்த பின்னால வார சொல்லப்படுகிற விடயத்தை நாங்க பார்க்கிற நேரத்துல நபி அவர்களுக்கு வந்து இந்த வஹி இறங்காதால் எப்படி இருந்துச்சு, சரியான கவலை, ஒரு அவருக்கு ஒரு விமோசனம் இது கிடைக்காம நபி அவர்கள் தடுமாறிக்கொண்டு இருந்தார்கள். அப்ப அதுல வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு விமோசனம், ஒரு விடிவு வாரது வந்து ஒரு வெளிச்சம். இந்த வெளிச்சம் வந்து என்ன, ஒரு விடிவை கொண்டு வரும் என்றதை நாங்க ஒரு இதுல பார்க்கிறோம். அதே மாதிரி இரவு இருள் வந்து ஒரு கவலையை கொண்டு வாரண்டாக, ஒரு கஷ்டம், அதே போல கவலை, இதுக்கெல்லாம் வந்து ஒரு இருட்டை வந்து உதாரணமா சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா இந்த ரெண்டையும் கூறிவிட்டு பகலில் பகல் இந்த துஹா பொழுதின் மீது சத்தியமாக, இரவின் மீது சத்தியமா என்று சொல்லிவிட்டு, மா வத்தஅக ரப்புக வமா கலா, உங்களுடைய இறைவன் வந்து உங்களை விட்டு விடல, உங்களுடைய இறைவன் விட்டு விடல, வமா கலா, அவர் உங்களோட கோபிக்கவும் இல்லை.
என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்ப நபி அவர்களுக்கு ஒரு ஆறுதல், உங்களை நான் விட்டு விடல, உங்களோட எந்த விதமான கோபமும் இல்லை. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஒரு ஏற்பாடு. அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு ஏற்பாடை செய்யணும், இதன் மூலமாக முஷ்ரிக்கீங்கள் என்ன சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் வந்து நபி அவர்களுக்கு ஒரு சோதனையாக அல்லாஹ் தஆலா இந்த நிலைமையை வைத்திருந்தான். அதற்கு பின்னால வலல் ஆகிரத்து ஹைருல் லக மினல் ஊலா, அந்த மறுமையுடைய வாழ்க்கை இருக்கின்றதே அது இந்த உலக வாழ்க்கையை விட உங்களுக்கு சிறந்ததாக இருக்கின்றது. வலல் ஆகிரத்து ஹைருல் லக, உங்களுக்கு சிறந்ததாக இருக்கின்றது, மினல் ஊலா, இந்த உலக வாழ்க்கையை விட சிறந்ததா இருக்குது. நம்ம நபி அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கிற நேரத்தில் நபி அவர்கள் வந்து இந்த உலக வாழ்க்கை எப்படி வாழ்ந்தாங்க? அவங்க வந்து ஒரு சரி சிம்பிளான லைஃப்ல நபி அவர்கள் வாழ்ந்தார்கள். இந்த உலக வாழ்க்கை எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு சிறந்த வாழ்க்கை வந்து மறுமையில இருக்கின்ற வாழ்க்கை தான் என்பதை நபி அவர்கள் ஒரு உணர்ந்தவர்களாக, அதை எங்களுக்கு எடுத்து காட்டியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். நபி அவர்கள் வந்து ஒரு முறை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்றாங்க, ஒரு முறை நபி அவர்கள் ஒரு பாயில அப்படி படுத்திருக்கிறாங்க, ஈச்சம் பாய். அந்த பாயில அந்த இது வந்து என்ன செய்யுது, அவரோட உடம்புல அப்படியே அந்த உடம்புல அதோடைய மாக்குகள் அடையாளங்கள் அப்படியே நின்று இருக்குது. அப்ப அவங்க சொல்றாங்க, யாரும் சொல்ல அவங்களுக்கு நாங்க ஒரு அந்த பாயில விரிக்கிறதுக்கு ஒரு விரிப்பொண்ணை நாங்க உங்களுக்கு செஞ்சு தருவோமே அப்படின்னு சொல்ல நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மாலி வலி துன்யா மா அன வலி துன்யா, எனக்கும் இந்த உலகத்துக்கும் என்ன இருக்குது. இன்னமா மிஸ்லி வ மிஸ்லு துன்யா கராகிபின் தல்ல தஹ்த ஷஜரத்தின் சும்ம ராஹ வ தரக்கஹா, எனக்கும் இந்த உலகத்துக்கும் ஒரு உதாரணம் என்னன்னு சொன்னால், ஒரு பிரயாணி போறாரு, ஒரு மரத்தை காண்றாரு, மரத்துக்கு கீழே கொஞ்ச நேரம் அப்படி நிழல் எடுத்துட்டு அப்படி திருப்பி அவர் என்ன செய்யறாரு, அந்த மரத்தை விட்டுட்டு எப்படி போறாரோ அவரை மாதிரி தான் எனக்கும் இந்த துனியாவுக்கும் உள்ள தொடர்பும் சம்பந்தமும் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்ற இந்த ஹதீஸ்ல சொல்கின்றார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததை நாங்கள் பார்க்கிறோம். அதே மாதிரி வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா, அப்ப அல்லாஹ் தஆலா ஆகிரா சிறந்ததான்னு சொல்றான். வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா, உங்களுடைய இறைவன் வந்து உங்களுக்கு தருவான். வலசௌஃப யுஅதீக ரப்புக, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருவான். ஃபதர்தா, நீங்க அதை பொருந்திக் கொள்கிற, நீங்க பொருந்திக் கொள்கின்ற அளவுக்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மறுமையில பெரிய பெரிய சிறப்பெல்லாம் அல்லாஹ் தஆலா தருவான்னு நபி அவர்களுக்கு வாக்களிக்கின்றான். நபி அவர்கள் வந்து அடுத்த நபிமார்களை விட நபி அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பல சிறப்புகளை பல வெகுமதிகளை வைத்திருக்கிறான். தெரிந்தா நாங்க பார்த்திருக்கிறோம். ஒன்று வந்து ஹவுதுல் கௌசர், இது வந்து நபி அவர்களுக்கு என்று சொல்லி உரிய ஒரு ஹவுது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எல்லா மனிதர்கள் வந்து எல்லா நபிமார்ட்டையும் வருவாங்க. இந்த மறுமையில கேள்வி கணக்க ஆரம்பிக்கிறதுக்கு அல்லாஹ்விடத்துல சிபாரிசு செய்யுமாறு ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அதே போன்று முக்கியமான நபிமார்கள் எல்லாரும் வந்து எங்களுக்கு முடியாது என்று நபி அவர்களிடத்துல வார நேரத்துல நபி அவர்கள் தான் எழுந்து சென்று அந்த அல்லாஹ்விடத்துல ஷஃபாஅத் செய்வதற்கு அவர்கள் எழுந்து செல்வார்கள்.
நபி அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பம் வந்து மக்காமன் மஹ்மூதா, நாங்க என்ன பாங்கு துவால சொல்றது மக்காமன் மஹ்மூத், இந்த சிறப்பெல்லாம் நபி அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா அலம் யஜிதுக யதீமன். இப்ப அல்லாஹ் தஆலா உலக மறுமையில உங்களுக்கு இப்படியான சிறப்பெல்லாம் நான் தருகிறேன் அல்லாஹ் தஆலா கூறிவிட்டு உலகத்தில் அவருக்கு கொடுத்த சிறப்பு அல்லாஹ் தஆலா நபி அவருக்கு சொல்லி காட்டுறான். என்ன? அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, உங்களை வந்து ஒரு அனாதையாக அல்லாஹ் தஆலா உன்னை அவன் அல்லாஹ் கண்டு கொள்ளவில்லையா, ஃபஆவா உங்களுக்கு அடைக்கலம் வழங்கினான். அல்லாஹ் நபி அவர்கள் வந்து அவரை நான் பார்க்கிற நேரத்தில் உலகத்துக்கு எல்லா மனிதர்களுக்கும் முன்மாதிரி. எங்களுக்கு ஒரு கஷ்டம் வாரன்னு சொன்னா அந்த கஷ்டத்துல நாங்க நபி அவர்களை நினைச்சு பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு ஆறுதல். ஏன் அல்லாஹ் தாலா அப்படியான ஒரு அந்த அந்தஸ்துல தான் அந்த அப்படியான ஒரு தரத்துல அல்லாஹ் தாலா நபி அவர்கள் வைத்திருந்தார். அவர் ஒரு ஆடம்பரமானவராக அல்லது ஒரு அரசன் மாதிரி அல்லது ஒரு அதிகாரமுடையவராக அப்படியே நபி அவர்கள் வாழல. அவர்கள் வந்து இந்த உலகத்துல கஷ்டப்பட்ட எல்லா மனிதர்களுக்கும் எல்லா விதமான அந்தஸ்தில் இருக்கிற மனிதர்களுக்கும் ஒரு உதாரணமாக நபி இருக்கின்றார்கள். பிறக்கிற நேரத்திலேயே தந்தை, தாயிட வகுத்தில் இருக்கிற நேரத்திலே தந்தை இல்லை, பிறக்கிற நேரத்தில் அனாதையாவே பிறக்கிறாங்க. அதுக்கு பின்னால சின்ன வயசுல என்ன செய்யறாங்க, தாயை இழக்கிறாங்க. அப்ப அனாதைன்னு சொன்னா தந்தை இழந்தவர் மட்டுமல்ல, தாயையும் இழந்த ஒரு சிறுவனாகத்தான் நபி அவர்களை அபூ தாலிப் வந்து என்ன செய்யறாரு, அவரை பொறுப்பெடுக்கிறாரு. அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, உங்களை அனாதையாக கண்டு கொள்ளவில்லையா, பின்னர் உங்களுக்கு என்ன செஞ்சான், அடைக்கலம் வழங்கினான். அப்ப அபூ தாலிப் வந்து அவருடைய சொந்த மகன் மாதிரி நபி அவர்களை வைத்து பார்த்தார்கள். அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா வவஜதக வால்லன் ஃபஹதா, உங்களுக்கு இந்த வஹி, இந்த தீன், மார்க்கம், இந்த இதொன்றும் தெரியாதவராக நீங்கள் இருந்தீர்கள், வழிகேடர் அல்ல, தெரியாதவர்களாக இருந்தீர்கள். ஃபஹதா, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நேர்வழி காட்டினான். அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா வஜதக வால்லன் ஃபஹதா வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா, உங்களை ஒரு ஏழையாக அல்லாஹ் தஆலா கண்டு கொண்டான். என்ன செய்த, உங்களுக்கு செல்வத்தை தந்தான். அப்ப நபி அவர்கள் வந்து ஒரு செல்வந்தராக பிறக்கல, ஒரு ஏழை, ஒரு அனாதை, ஒரு கஷ்டவாளி, இந்த எல்லா இதுகளையும் தாண்டி வந்தாரு. அப்ப அவருக்கு எல்லாம் தெரியும், அப்படித்தானே? அப்ப அவருடைய மனைவி ஹதீஜா நாயோட வியாபாரம் செஞ்சு அதுல ஒரு செல்வந்தராய் தான் அவரை திருமணம் முடித்து ஒரு செல்வந்தரா ஒரு காலம் நபி அவர்கள் வாழ்ந்த வரலாறை நாங்கள் பார்க்கிறோம். வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர், நீங்க அனாதையா இருந்தவங்க. அப்ப நபி அவர்கள் ஏற்கனவே அனாதையா இருந்தவர். அல்லாஹ் தஆலா என்ன சொல்றாங்க, ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர், நீங்கள் அனாதையை நீங்கள் அடக்கி ஒடுக்க வேண்டாம், அடக்குமுறையாக ஒடுக்கி அந்த அனாதையோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டாம்.
ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர் வ அம்மஸ் சாயில ஃபலா தன்ஹர். அப்ப இல்லன்னு சொல்லி கேட்டு வாரவனுக்கு நீங்க செய்ய வேண்டாம், அவரை நீங்கள் விரட்ட வேண்டாம். அப்ப அல்லாஹ் தஆலா இப்படியான உங்களுக்கு சிறப்பை நான் உங்களுக்கு தந்தோம், இதே மாதிரி ஈக்கிறவங்களோட நீங்க நடந்து கொள்ளுங்க. அப்படித்தானே? சிலவங்களுக்கு பழசு மறந்துடும், கஷ்டவாளியா இருந்திருப்பாரு, செல்வம் வந்தது பின்னால அந்த பழசை மறந்துடுவாரு. ஒரு கஷ்டவாளி வந்தாலும் கண்டு கொள்ளாத மாதிரி நடந்து கொள்வார். அல்லது அனாதையா இருந்திருப்பாரு, அடுத்த அனாதைக்கு அவரு அநியாயம் செய்வாரு. அப்ப இதெல்லாம் அல்லாஹ் தஆலா கொடுத்த அந்த நியமத்தையும் சொல்லிவிட்டு இப்படியான நிலைமையில இருக்கிறவங்களோ நீங்க இப்படி நடந்து கொள்ளுங்க என்று அல்லாஹ் தஆலா இந்த சூறாவுல வந்து நபி அவர்களை வைத்து எங்களுக்கு பல பாடங்களை சொல்கிறான். நபி அவர்களுக்கு சொல்லவும் தேவையில்லை. இதுல யாருக்கு படிப்பினை இருக்குது? எங்களுக்கு. அப்படித்தானே? நபி அவர்கள் அனாதையா இருந்தாங்க, அவங்க வந்து அனாதையோட நடந்து கொள்வாங்க ஒரு நபி. அதே மாதிரி அவரோட பண்புகள் எல்லாம் சிறந்த பண்பை கொண்டவர். அப்ப இவர்கள் மூலமாக எங்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த சூறால வச்சு ஒரு பாடம் தருகின்றான் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். வஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர், கேட்டு வருகின்றவரை நீங்கள் விரட்ட வேண்டாம். அப்ப இஸ்லாம் வந்து கேட்டு வாரவங்களை விரட்ட வேண்டாம்னு சொல்லுது. அதே மாதிரி கேட்கறத இஸ்லாம் வந்து வரவேற்குதா? கேட்டு போறத அதையும் வரவேற்கல. ஆனா ஒரு மனிதனுக்கு தேவை, இக்கட்டு, கஷ்டம், அதுக்கு அனுமதி இருக்குது. ஆனா கேட்டு வார வர நாங்க அவரை விரட்டவும் கூடாது. வஅம்மா பி நிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தந்திருக்கின்ற நிஅமத்தை நீங்க சொல்லுங்க, அந்த நிஅமத்தை நீங்கள் விளங்கி நடங்க என்று அல்லாஹ் தஆலா முடிக்கிறான். அப்ப அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்திக நியமத்தை நாங்க யோசிச்சு பார்க்கணும். அப்படித்தானே? அடுத்தவங்களுக்கு கொடுத்தீங்க நியமத்தை நாங்க பார்க்கிறோம் இல்ல, அடுத்தவங்களுக்கு கொடுத்திக்கிறத பார்த்தோம் மட்டும் சொன்னா எங்களுக்கு அல்லாஹ் தந்திக்கிற நியமத்து விளங்காது. அப்படித்தானே? எங்களுக்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கிற நியமத்தை வச்சு நாங்க பார்க்கணும், எங்களுக்கு கீழே உள்ளவங்களை பார்க்கணும். அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்ற நியமத்தை நாங்கள் விளங்கியவர்களாக உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். இதை அல்லாஹ் தஆலா நபி அவர்களுக்கு கூறுகின்றான். இதில் எங்களுக்கு தான் பெரிய படிப்பினை இருக்கின்றது. நாங்கள் தான் இதை விளங்கி நடப்பதற்கு மிகவும் தகுதியுடையவர்களாக, மிகவும் கட்டாய உடையவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். எனவே இந்த சூரா வந்து நிறைய படிப்பினைகளை எங்களுக்கு தருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை, அது நபி அவர்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு சுருக்கமா சொல்லுது. நபி அவர்கள் வந்து எப்படி இருந்தாங்க? அனாதையா இருந்தாங்க, ஏழையாக இருந்தார்கள். இப்படியான ஒரு எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியானவராக, இந்த உலகத்துல எல்லா கஷ்டப்பட்டவர்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக நபி அவர்கள் இருந்தார்கள் என்பதை இந்த சூரா எங்களுக்கு அழகாக சொல்லித் தருகின்றது. அதே போன்று மனிதர்களோடு நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அதே போன்று அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்ற அருட்கொடைகளை நாங்கள் உணர்ந்து நாங்கள் வாழ வேண்டும் என்பதை இந்த சூறாவின் மூலமாக நாங்கள் படித்தோம். எனவே இதன்படி செயல்படுவதற்கு அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ்.